மீனம். மீனராசிக்காரர்களுக்கு இப்போ வழக்கம் போல் நான் ரெண்டு பிரிவாக பிரித்து சொல்லுவேன். ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க, ஐம்பது வயசுக்கு கீழ்பட்டவங்க. மீனராசிக்காரர்களுக்கு குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான நெகட்டிவ் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்றது தான் உண்மை. பெரும்பாலான மீனராசிக்கார இளைய பருவத்தினர் சனினா என்ன, ஏழரை சனினா என்ன, கஷ்டம்னா என்ன, இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பாருங்கள், போன மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்த செவ்வாய் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு எட்டுக்கு வர்றார். எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்தாலே பணப்பற்றாக்குறை வந்துடும். பணத்தில் வீண் செலவு, ஐயோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரை அவரை நம்பினேன் இவரை நம்பினேன், மச்சாங்கிட்ட சேர்ந்தேன், மாமா கிட்ட சேர்ந்தேன், அண்ணங்கிட்ட சேர்ந்தேன், தம்பிக்கிட்ட சேர்ந்தேன், அவர் மூலமாக இப்படி வந்தது இப்படி வந்தது, இந்த மாதிரியான எந்த கதைகளும் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. இளைய பருவத்தினர் நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பெற்று பெற்றிருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்போது இருக்குது. கணவன் மனைவி உறவு மிக மிக முக்கியமாக காதலன் காதலி உறவுலாம் நல்லாவே இருக்காது. ஏன்னா ஆறாம் அதிபதி ஏழாம் ஆறாம் அதிபதி போய் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். ஒரு புதிய காதலியை இப்போது கொடுத்து, புதிய காதலனை இப்போது கொடுத்து, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தி அடுத்த வருஷம் ரேவதி நட்சத்திரக்காரங்க எல்லாத்தையும் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்க வைப்பார். ஜென்மச்சனி காலகட்டங்களில் யார் நண்பராக வருகிறார், யார் காதல் உறவுகளோடு வருகிறார் என்பது விஷயங்களில் ரொம்ப கவனமாக மீனராசிக்காரங்க இருக்கணும். இதெல்லாம் இளைய பருவத்தினருக்கு மட்டும்தான். ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. அவங்க அவங்களுக்கு இது ஒரு செகண்ட் ரவுண்டாக பொங்கு சனி என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் வியாபார முன்னேற்றம், அந்த முன்னேற்றம், இந்த முன்னேற்றம்னு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் தடுத்தற்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் அதிபதி ஏழாவது வீட்டில் போய் உட்கார்றாரே, அப்போ அந்த ஆறாம் அதிபதி ஏழாவது வீட்டில் போய் உட்காந்தா என்ன நடக்கும்? ஏதாவது ஒரு வகையில் மன அழுத்தங்கள், மன வருத்தங்கள் வரும். நமக்கு ஏற்றாற் போல் ஒரு ஃபியான்சியாக இருக்கலாம், நம்முடைய லைஃப் பார்ட்னர் இவர் தான் அவர் தானே நம்ம ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அவர்னால இப்போது பிரச்சனைகள் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும். நிறைய பேர் எப்படா அந்த மனுஷன் சொன்னார்னா அடுத்த மாதம் கன்ஃபர்மேஷன் பண்ணுவீங்க. இதை இந்த மாதத்துலேயே இருந்தே அப்படியே பிற்பகுதியில் யாரை வந்து ரொம்ப நம்புறீங்களோ, காதலனாகவோ காதலியாகவோ நண்பராகவோ யாராவது ஒருத்தரை ரொம்ப பெரிய அளவில் நம்புவீங்க இல்லையா, அந்த உறவுகள்ல இருந்தெல்லாம் அப்படியே படிப்படியாக மீனராசிக்காரர்களுக்கு சோதனைகள் வர ஆரம்பிக்கும். ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், மீனராசிக்காரன் நல்லவன், புத்திசாலி, எதையும் சமாளிப்பீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அகலக்கால எதையும் வச்சிட வேண்டாம். இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே என்ன என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா புத்தி சாதுரியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் தான். ஏழாம் இடத்துல புதன் உச்சமாகி ராசியை பார்க்குறாரு. என்னதான் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அடுத்தடுத்து கடவுள் உங்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார். எட்டில் போய் செவ்வாய் அமர்ந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏதாவது எதிர்பாராத செலவுகள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. சகோதரர்களுக்காக செலவு வரும். அண்ணனுக்கோ தம்பிக்கோ அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ சித்தப்பா பெரியப்பா மக்களுக்கோ அவங்களுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ செலவு பண்ண இப்போ நம்ம கையே இப்படி இருக்குது, பாதி முழங்காய் போட்டுக்கிட்டு அவன் ஜான் ஜான் முளம் போட்டுக்கிட்டு நம்ம அளந்து அளந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் இவருக்கு வேறு இப்படி வெட்டி செலவுகள், வீண் செலவுகள் என்கின்ற மாதிரியாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வெட்டி வீண் செலவுகள், வெளிநாடு போவது, தூர இடங்களுக்கு போவது, அந்த பயணங்களின் மூலமான நன்மை இல்லாத ஒரு நிலைமை, போனது போனோம் ஒன்றும் சரியாக வரல, போகாமே இருந்திருக்கலாம் என்பது மாதிரியான வெட்டி செலவுகள், வீண் செலவுகள் போன்றவைகள் இந்த மாதம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனாலும் மீனராசிக்காரர்கள் உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள் என்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய திறமைகள் உண்டு. நாற்பது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் இருக்காது. அவர்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செலவுகள் தான் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம்.